லக்னத்திலே தோஷம் என்கிறார் என்றாங்களே, அது எப்படி ஐயா? அது உண்மைதானா?
இல்ல, லக்னத்திலே தோஷங்கள் இருக்கான்றதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குறீங்களா?
ஆமாங்க ஐயா.
பாவ கிரகங்கள் லக்னத்துல இருந்தா அது தோஷம், சுப கிரகங்கள் லக்னத்துல இருந்தா அது யோகம் அப்படின்னு ஜோதிட விதிகள் சொல்லப்படுது.
இருக்குன்னு சொல்றாங்க.
சரியா? நான் அதை கடந்து தான் நாம இப்ப நடத்திட்டு இருக்கிறோம்.
சரிங்க ஐயா.
தோஷ கிரகங்கள் யோக கிரகங்கள்லாம் எதுவுமே இல்லை. எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மை செய்வதற்காக படைக்கப்பட்ட கிரகங்கள்.
ஆமாங்க.
எனவே நாம் தூய்மையாக இருக்கும்போது எல்லா கிரகங்களும் நமக்கு உதவி செய்யும்.
சரிங்க ஐயா.
நாம் தூய்மை இல்லாத காலங்களில் நிலைகளில் எல்லா கிரகங்களும் குருவை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் நமக்கு கேடுகள் விளைவிப்பார்கள்.
சரிங்க ஐயா.
என்ன காரணம்? அந்த களங்கங்களை போக்குவதற்கான நடைமுறை காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குரு ஒதுங்கி இருப்பாரு. இந்த களங்கங்கள்லாம் போன பிறகு குரு வந்து உதவி செய்வாரு. இதுதான் நான் சொல்லக்கூடிய உண்மையான ஜோதிட முறை. ஆனா நடைமுறையில நாம அப்படி பலன் சொல்ல முடியாது. அப்ப இந்த இந்த லக்னத்துல என்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்க்கணும். அப்ப நமக்கு ஏற்கனவே பேசியிருக்கிறோம், ஐந்தாம் அதிபதி ஒன்று ஐந்து ஒன்பது சுபர்கள் அப்படின்னு பேசியிருக்கிறோம் இல்லையா?
சரிங்க ஐயா. ஆமாம் ஐயா.
அப்ப அசுபத்தன்மை செய்பவர்கள் யாரு?
ஆ.
நாலு நாலு பேர் தான். யாரு? மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய நான்கு மறைவு ஸ்தானங்கள். இது தவிர பாதகாதிபதி என்ற பாதகஸ்தானம், பாதகாதிபதி என்ற ஒருவர். இல்ல மூணு பன்னெண்டு பெரிதாக நமக்கு துன்பங்கள் தராது. அப்ப ஆறு எட்டு பாதகஸ்தானங்கள், அந்த அதன் அதிபதிகள் நமக்கு அதிகமா தொந்தரவுகளை தருவார்கள். இப்ப இவர்களோடு சேர்ந்த ராகு கேதுக்களும் தொந்தரவுகள் தருவார்கள். இதுதான் கான்செப்ட். ரொம்ப எளிமையா நம்ம புரிஞ்சுக்கணும்னா. ஆனா இவர்கள் உண்மையிலே தோஷத்தை தர்றாங்களா தரலையான்றதை நம்ம பிராக்டிஸ்ல தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு மதிப்பு வாய்ந்த அனுபவம் வாய்ந்த ஒரு மருத்துவர் எப்படி தொட்ட உடனே இவர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார், இல்லை இந்த பாதிப்பு ரொம்ப சாதாரண பாதிப்பு என்று புரிந்து கொள்கிறாரோ, அதை போல நீங்க பார்த்த உடனேயே, நான் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக ஒரு ஜாதகம் வந்துச்சு. லக்னத்திலேயே ராகு, ஏத்தாப்புல கேது, ராகுனுடைய திரிகோணத்துல சுக்கிரன், சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பாதகஸ்தானம், சொல்லவே வேணாம்.
சரிங்க ஐயா.
அப்ப இந்த திருமணம் இந்த பையனுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாது, திருமணமும் சரியா வராது. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த பையனுக்கு நல்லபடியா திருமணம் பண்ணி வைங்க, பையனுடைய ஜாதகம் நல்ல ஜாதகம், கவலையே படாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இந்த தோஷங்கள் அவருக்கு வேலை செய்யல.
அப்ப தோஷங்கள் வேலை செய்யலைன்னா அவங்க அம்மா அப்பா ரொம்ப நல்லவர்களாக இருந்திருக்கிறார்கள், இவரும் கொஞ்சம் நல்ல பையனா இருந்திருக்கிறாரு. எனவே இவங்களுக்கு இந்த தோஷங்கள் வேலை செய்யுது. அப்ப பாதகஸ்தானம் ஏன் வேலை செய்யல? சுயநலமாக இருந்தால் பாதகஸ்தானம் வேலை செய்யும். தாய் தந்தை சுயநலம் இல்லாமல் இருக்கிறார்கள், நாம் சுயநலம் இல்லாமல் இருக்கிறோம்னா பாதகஸ்தானம் வேலை செய்யாது. அப்ப ராகு கேதுக்கள் தீவிரமான தவறுகள் செய்திருந்தா தான் ராகு கேது உள்ளே என்றாவாங்க. தாய் தந்தையர்கள் மூதாதையர்கள் தீவிரமான தவறுகள் செய்யல, இவரும் தீவிரமான தவறுகள் செய்யலைன்னா ராகு கேதுக்கள் உள்ள என்ட்ராக மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரியான ஜாதகங்கள் அரிதாக இருக்கிறது. அதனால அவர்களுக்கு தோஷம் இல்லை, தாராளமா திருமணம் செய்து வைங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா இதையெல்லாம் கணிப்பது கொஞ்சம் கால நம்ம அனுபவத்தின் மூலமாக கணித்து விடலாம். சரியா?